உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்றைக்கு நாம பேசக்கூடிய பலன் என்னவென்றால் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை அடிக்கடி போட்டிருக்கிறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் இதற்கு முன்னாண்ட ராகு கேது பெயர்ச்சி, சனி பகவானுடைய பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, இது எல்லாமே போட்டுட்டு இருக்கிறோம். இது எல்லாத்தை விட ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி என்னன்னா சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அப்போ இது ஜாதகத்துல சுபகிரகம், குரு பகவானும் சுபகிரகம். அப்ப அந்த சுபகிரகத்தினுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியமானதுன்னு ஏன் சொல்றேன்னா, இந்த சுக்கிர பகவான் தான் கலஸ்தர காரகன். அப்ப இந்த கலஸ்தர காரகன் ஆகப்பட்டது நம்மளுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அப்படி நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக சிக்கல் தான். அப்ப அந்த ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நல்ல திருமணம் அமையும். ஒருத்தர் ஒரு ஏழையாக இருந்தாலுமே ஒரு பணக்கார பெண்ணு திருமணம் பண்ணலாம். அப்படி திருமணம் செஞ்சாலும் அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமாக அடுத்தவங்க பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து மக்களை பெற்று ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும். அது போக வீடு, காரு, பங்களா இப்படி சொகுசான வாழ்க்கை வாழலாம். இது சுக்கிர பகவான் நல்லா இருந்துச்சுன்னா. இதே சுக்கிர பகவானாப்பட்டது ஒரு ஜாதகத்துல கெட்டு போச்சு. அப்படி கெட்டு போய் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சரியான வயதில் திருமணம் நடக்காது. காலம் தாழ்த்தி தான் திருமணம் நடக்கும். 27 வயசுங்கிறது 30 வயசாகும், 30 வயசுங்கிறது 35 வயசுலயும் நடக்கலாம், ஒவ்வொருத்தருக்கு 40 வயசுலயும் நடக்கலாம், ஒவ்வொருத்தருக்கு 45 வயசுலயும் நடக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த திருமணங்கள் நடந்தாலும் அந்த திருமணத்தின் மூலியமாக அந்த தம்பதிகள் சந்தோஷமாக, மன நிறைவாக, மன ஒற்றுமையோடு, திருப்தியோடு வாழ்வது இல்லை. வாழ்க்கை பிரிஞ்சிருது, இல்லைன்னா வாழ்க்கையில சங்கடம், சலிப்பு, பிரச்சனைகளோடைய வாழ்றாங்க, டைவர்ஸ் செய்யறது, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்லாம மறு வாழ்க்கை அமைது, அந்த வாழ்க்கையிலும் அவங்க திருப்தியாக வாழ்வது இல்லை. அது போக பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் நல்லா இருந்தா கூட வறுமையோடையும் கஷ்டத்தோடையும் பிணி பீடையோடையும் வாழ்வாங்க. அவங்களுக்கு நல்ல திருப்தி கிடைப்பதில்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப முக்கியமான கிரகம். நேயர்களே, இதற்கு முன்னாண்ட உங்களுக்கு நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு கிரகத்தையும் ஆராய்ச்சி பண்ணி மாசம் மாசம் உங்களுக்கு நான் வீடியோக்கள் கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்களும் நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு சிலர் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறாங்க. கண்டிப்பாக அவங்களும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணினால் நல்லா இருக்கும். அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜூலை மாதம் 31ஆம் தேதி இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி சாயந்தரம் ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி 24 நாட்கள். கடகத்திலிருந்து சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க. இந்த சிம்மத்துக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்ப மகர ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப மகர ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் போதும். அந்த கஷ்டம் அப்படின்னு சொன்னா நான் ஒரு வரியில சொல்லிடுறேன், நீங்க வந்து ஒரு நாள் முழுக்க சொன்னாலும் தீராது. அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சோதனை, வேதனை, கஷ்டம், நஷ்டம், நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க. இப்ப இந்த குரு பெயர்ச்சினால இந்த 9-8 மாசத்துக்குள்ள உங்களுக்கு அந்த சனி பகவானுடைய அனுகிரகமே தீரப்போகிறது. இந்த காலகட்டத்துல இந்த குரு பயிற்சி வந்ததுனால கொஞ்சம் உஷப்பான்னு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த பீரியட்ல இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி 8ஆம் இடத்துல இருக்குது. அப்ப 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் பெயர்ச்சி இருக்குதுன்னா மகர ராசிக்காரங்க யாரா திருமண வாழ்க்கையில இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள். உங்களுடைய சந்தோஷத்துக்கு கேடு வரக்கூடிய காலகட்டம், உங்களுடைய மன நிம்மதியை குறைக்கக்கூடிய காலகட்டம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மனைவி ஒண்ணு தவறான வழியில போவாங்க, இல்லைன்னா கணவன் தவறான வழியில போவாங்க, இல்ல மனைவியே தவறான வழியில போயிட்டு இருக்கிறது கணவனுக்கு தெரியக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும், இல்ல கணவன் தவறான வழியில போயிட்டு இருக்கிறது மனைவிக்கு தெரியக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதனால குடும்பத்துல கசப்பும் கலவரமும் மன நிம்மதிகளும் இழந்து குடும்பத்துல சில பிரச்சனைகளோட வாழக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்களுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு நீங்க சாதுவாக இருங்க, அமைதியாக இருங்க. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கையிலும் கண்டிப்பாக பிரச்சனை வரும். திருமணத்தை பத்தி இந்த சமயத்துல எந்த பேச்சும் நீங்க எடுக்காதீங்க. உங்க பொண்ணுக்கு வரன் பார்க்கணும், இல்லை உங்க மகனுக்கு வரன் பார்க்கணும், இது மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருங்கள். அப்ப இந்த சமயத்துல நான் அந்த பையனை பார்க்கறேன், அந்த பொண்ணை பார்க்கறேன், அந்த பொண்ணத்தை பார்க்கறதா இருக்கிறேன் அப்படின்னு யார்கிட்டயா சொன்னாலும் அது தப்பா முடிஞ்சிரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல எது உங்க மனசுல பட்டாலும் அது சீக்கிரட்டாகவே இருக்கட்டும்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சை பத்தி எடுக்க வேண்டாம். நீங்க ஒரு இடத்துல பொண்ணு பார்க்க போகணும்னு நினைச்சிட்டு இருந்தாலும் உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளியில சொல்ல வேண்டாம். ரெண்டாவது, காதல் கல்யாணம் பண்றவங்க, காதலர்கள் இந்த பீரியட்ல நாம வந்து நம்மளுடைய காதலை பத்தி சொல்லலாம், நம்ம பெத்தவங்க கிட்ட நல்ல முடிவை எதிர்பார்க்கலாம். இந்த சமயத்துல நாம சொல்லி நாம நல்ல முடிவு வாங்கி அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில இணையலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது தப்பயிரும். இந்த சமயத்துல தயவு செய்து நீங்க சொல்லவே வேண்டாம். அப்ப வந்து உங்க மனசுக்குள்ளேயே வச்சிருங்க, அதற்கு நேர காலங்கள் வரும், அப்ப சொல்லிக்கலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய இடம் சரியில்லை. இது போக பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி பெயர்ச்சியாகி அந்த சிம்மத்துக்கே வர்றாங்க. அப்ப அந்த சிம்மத்துல இருக்கக்கூடிய சூரியனோடு சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால, அந்த 8ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால, அந்த ஆட்சி பெற்ற சூரியனோடு சுக்கிரன் சேர்றதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் குறைவதற்குண்டான வாய்ப்பு உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சாந்தமான சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்துல அந்த 8ஆம் இடத்துல சூரியன் ஆட்சியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி வாகனத்துல பிரச்சனை வந்தாலும் நீங்க தப்பிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விபத்து நடக்கும்னு இருந்தா கூட அந்த விபத்துனால சின்ன காயத்தோட தப்பிச்சுக்குவீங்க. உங்களுக்கு மழை போல் பிரச்சனை வந்தாலும் அது பனி போல் நீங்கும். அது போக உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறார். குரு பார்க்கறதுனால கோடி புண்ணியம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானும் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை கும்பத்தை பார்க்கிறாரு, குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு அதி நட்பு கிரகம். அந்த நட்பு கிரகமான சுக்கிர பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால எந்த குடும்பத்தையும் சிதறுவதற்கு விடமாட்டார். அப்ப அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைப்பார், மன வேதனையை குறைப்பார், மன நிம்மதியை கொடுப்பார். அப்ப அந்த குரு பகவானும் மகர ராசியை பார்க்கறதுனாலையும் அந்த சுக்கிர பகவானும் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் உங்க குடும்பமாகப்பட்டது சோதனைக்கு ஆளாகாது. தைரியமாக இருங்க. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையில மாற்றங்கள் உருவாகும். சொந்த தொழில் செய்யறவங்களா இருந்தா கூட அவங்களுக்கு நல்ல திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில மாற்றங்கள் உருவாகி வேலையில ப்ரமோஷனும் கிடைச்சு உங்களுக்கு வந்து இப்போ ஒரு நல்ல அந்தஸ்துல உள்ளவங்க, நல்ல செல்வந்தரா இருக்கிறவங்க, ஒரு நல்ல பொசிஷன் உள்ளவங்க, அவங்க மூலியமாக ஒரு நல்ல திருப்தியும் ஒரு நல்ல சந்தோஷமும் அவங்க கூப்பிட்டு உங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வேலை உங்களுடைய திறமையை பார்த்து பாராட்டி உங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்கள் கொஞ்ச காலம் கஷ்டப்பட்டாலும் அடுத்த கொஞ்ச காலத்துல நீங்க நல்லா இருப்பீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இது போக அந்த குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. நீங்கள் ஏழரை சனியின் காலகட்டத்துல குடும்ப கஷ்டம், மன கஷ்டம், மனைவியால் கஷ்டம், கணவனால் கஷ்டம், நல்லா வாழ்ந்த குடும்பங்கள் இன்னைக்கு வந்து நிலை தடுமாறி இருக்குது. இவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு விடிவு காலம் பிறந்தாச்சு, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அதை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, இப்ப நடக்கக்கூடிய தசா புத்தினா அந்த புத்தி நாதன் எங்க இருக்கிறாங்க உங்களுடைய ஜாதக கட்டத்துல, அது ஆட்சியா இருக்கிறாங்களா, உச்சமாக இருக்கிறாங்களா, பகையா இருக்கிறாங்களா, இதை ஃபர்ஸ்ட் பாருங்க. அதை பார்த்துட்டு பலன் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.